எயிட்டிஸ் மற்றும் நைன்டிஸ் காலகட்டத்தில் tamil சினிமாவில் ஒரு பிரபல நடிகையாக வலம் வந்தவங்க தான் இந்த நடிகை gautami. குறிப்பாக ஒரு ஸ்டைலிஷான கேரக்டர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பக்காவாக பொருந்தக்கூடியவங்க gautami தான் சொல்கிற அளவுக்கு இவங்க பயங்கரமாக வளர்ந்துருந்தாங்க. அந்த சமயத்தில் இவங்க தெலுங்கு, tamil, ஹிந்தி, கன்னடம் அப்படின்னு எக்கச்சக்கமான மொழி படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாங்க. திரைப்படத்தில் ஒரு நடிகையாகவும் ஒரு தொகுப்பாளராகவும் ஆடை வடிவமைப்பாளராகவும் ஒரு சீரியல் ஆக்ட்ரஸாகவும் தொலைக்காட்சிகளில் ஜட்ஜாகவும் இப்படி எக்கச்சக்கமான துறைகளில் இவங்களோட திறமையை காமிச்சிருக்காங்க. tamil சினிமாவில் வெளியான பணக்காரன், குரு சிஷ்யன், அபூர்வ சகோதரர்கள், ராஜா சின்ன ரோஜா, ராஜா கைய வச்சா, ருத்ரா, தேவர் மகன், நம்மவர் அப்படின்னு எக்கச்சக்கமான சிறப்பான படங்கள்ல இவங்க தான் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல gautami Sandeep பாட்டியா அப்படின்றவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கல்யாண வாழ்க்கைக்கு ரெடியானாங்க. இவங்களோட கல்யாண வாழ்க்கை உண்மையாவே சூப்பரா தாங்க போயிட்டு இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இவங்களுக்கு சுப்புலட்சுமி அப்படின்ற ஒரு குழந்தை பிறந்துச்சு. அதுக்கப்புறமா தான் இவங்களுக்கும் இவங்க ஹஸ்பண்டுக்கும் ஒரே சண்டை. ஸோ ரெண்டு பேருமே அஃபிஷியலா டைவர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் வருஷம் தனியாக தான் இருந்தாங்க gautami. அப்புறமா தான் கமலஹாசனோட என்ட்ரி. அதுக்கப்புறமா கமலஹாசனும் கௌதமியும் லிவிங் ரிலேஷன்ஷிப்ல வாழ ஆரம்பிச்சாங்க. இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்காம குடும்பம் நடத்திட்டு வந்தது வந்து gautami மேல வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திச்சு. kamal haasan அதெல்லாம் ஒரு அசால்ட்டான ஒரு விஷயமா பண்ணிட்டாரு. பட் gautami மேல நிறைய சர்ச்சைகள் வந்துச்சு. பட் இது எதையுமே மனசுல போட்டுக்காம உண்மையாவே கௌதமியும் கமலஹாசனும் நிறைய நிகழ்ச்சிகள்ல ஓப்பனாவே கலந்து கொண்டாங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டு பேருமே சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா நிறைய பேட்டிகள் வந்துச்சு. அதுக்கப்புறமா திடீர்னு கமலஹாசனும் கௌதமியும் டோட்டலா பிரிஞ்சுட்டாங்க. இதுக்கு ரீசன் என்னன்னு கேட்கும்போது அவங்களோட மகளுக்கு அங்க பாதுகாப்பு இல்லை, அதனாலதான் நான் பிரிஞ்சுட்டேன் அப்படின்னு gautami சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க ரீசெண்டா சில இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் என்னெல்லாம் என் ரிலேஷன்ஷிப்ல தப்பு பண்ணேன், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க ஒரு உறவுல இருக்கீங்க அப்படின்னா அந்த உறவு சரியா ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னா அதோட முழு பொறுப்பையும் நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. உங்களோட அப்பா, அம்மா, கணவர், மகன், காதலன் இப்படி எந்த விதமான உறவா இருந்தாலும் சரி, அந்த உறவுல இருவருக்கும் இடையே ஒரு மையப்புள்ளி இருக்கு. அந்த மையப்புள்ளியை இருவரும் தான் சேர்ந்து கடந்து வரணும். ஒரு கட்டத்துல அந்த மையப்புள்ளியை நீங்க மட்டுமே சுமந்துட்டு இருக்கணும் அப்படின்றது எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அன்பு பரிமாற்றம் அப்படின்றது ரெண்டு பேருக்குமே இருக்க வேண்டும். ஒருத்தர் மட்டும் எப்பவுமே லவ் கொடுத்துட்டு இன்னொருத்தர் சும்மாவே இருந்தா அந்த லவ் கண்டிப்பா நீண்ட நாட்கள் போகாது. அதுதான் கமலஹாசன் விஷயத்துல எனக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்துல நாங்க ரெண்டு பேருமே லவ்வோட இருந்தோம். பட் போக போக கமலஹாசனுக்கு என் மேல லவ்வே இல்லை. ஸோ போக போக எங்களுக்குள்ள எதுவுமே ஒத்து போகல. நான் ஒன்னு சொல்ல, அவர் ஒன்னு சொல்ல, அவர் சொன்னதை நான் மறுக்க, நான் சொன்னதை அவர் மறுக்க அப்படின்னு நிறைய அலட்சியங்களும் சண்டைகளும் தான் வந்துச்சு. ஸோ அது ஒர்க் அவுட் ஆகாது. ஆனா அதுக்காக ஃபுல் பொறுப்பையும் நான் ஏத்துக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ எப்பவுமே ரெண்டு சைட்ல இருந்து லவ் வந்தா மட்டும்தான் அது ரொம்ப நாள் நீடிக்கும். ஆக்சுவலா இன்னொரு விஷயம் வேற வெளியே வந்துச்சு. அதாவது கமலும் கௌதமியும் பிரியறதுக்கு காரணம் கமலோட மகள் ஸ்ருதிஹாசன் தான் அப்படின்ற சில தகவல்கள் வந்துச்சு. பட் அது உண்மை கிடையாதுன்னு இவங்களே சொல்லியிருக்காங்க. கௌதமிக்கு கமல் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட அவங்க பொண்ணு அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மகளோட படிப்புக்காகவும் வருங்காலத்துக்காகவும் நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டியது இருந்துச்சு.
அதனால தான் gautami எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஈவன் எல்லா ஷோலையும் ஜட்ஜா கூப்பிட்டாலும் அவங்க போய் நடிச்சிட்டு தான் இருந்தாங்க. ஈவன் எல்லா ஷோலையும் அவங்கள ஜட்ஜா கூப்பிட்டாலும் அவங்க போய் வேலை பார்த்துட்டு தான் இருந்தாங்க. எந்த ஒரு சான்ஸுமே விடலை. அவங்க கமலை நம்பி இல்லை. ஸோ அவங்க பொண்ணா கமலான்னு பார்க்கும்போது அவங்க பொண்ணு தான் அவங்களுக்கு ரொம்ப தேவை. ஸோ அவங்க பொண்ணு பக்கம் சாஞ்சிக்கிட்டு கமலை விட்டுட்டு போயிட்டாங்க. இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படுது. ஆக்சுவலாக தசாவதார படத்தில் வந்து gautami வேலை பார்த்துருக்காங்க. பட் அதுக்கான எந்த ஒரு சம்பளமும் கௌதமிக்கு கொடுக்கப்படலை. அப்பந்தான் அவங்களுக்கு ஒரு விஷயம் ரியலைஸ் ஆயிருக்கு, kamal haasan மூலமா ஃபியூச்சர்ல நம்ம பொண்ணுக்கு எந்த ஒரு யூஸுமே இல்லை. ஸோ நம்ம பொண்ணை நம்ம தான் பார்த்துக்கணும். இப்போ தான் அவங்களுக்கு ஒரு விஷயமே புரிஞ்சிருக்கு, கமலும் நம்மளும் எப்பவுமே வேற வேற தான். எல்லாமே சொல்லி முடிச்சுட்டு அவங்க கடைசியாக என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, என் வாழ்க்கையிலேயே ஒரு மிகப்பெரிய பாடம் அப்படின்னா நான் கமல் கூட போன ரிலேஷன்ஷிப் தான். அது மாதிரி ஒரு பாடத்தை வேற எங்கேயுமே நான் கத்துக்கிட்டது கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. gautami kamal ரிலேஷன்ஷிப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யார் மேல தப்பு இருக்க வாய்ப்பு இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.